Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. தமிழில் லீடிங் ஆக்ட்ரஸாக இருந்த நடிகை அமலா பாலுக்கு சமீபத்தில் தான் இரண்டாவது திருமணம் நடந்துச்சு. சில நாட்களுக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு. நடிகை amala paul தமிழில் கடைசியாக கடாவர் அப்படிங்கிற வெப் சீரியலில் நடிச்சிருந்தாங்க. மலையாளத்தில் கடைசியாக ஆடு ஜீவிதம் படத்தில் பிருத்திவிராஜுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அடுத்து அவங்களோட நடிப்பில் லெவல் கிராஸ், த்விஜா ஆகிய மலையாள படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. எப்பயுமே கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே இல்லாத amala paul ரீசெண்டாக இன்னொரு சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காங்க. பிரபல hair stylist and makeup artist Hema அப்படிங்கிறவங்க நடிகை amala paul கேரவனில் அசிங்கமாக நடந்துக்கிட்ட விதம் பற்றி ரொம்பவே போல்டாக பேசியிருக்காங்க. சராமரியான குற்றச்சாட்டுக்களை வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னையில் நடிகை amala paul கூட ஷூட்டிங்காக போயிருந்தேன். அந்த ஷூட்டிங் ஏப்ரல் மே மாதம் நடந்துச்சு. கடுமையான வெயிலில் அந்த ஷூட்டிங் நடந்துச்சு. ஷூட்டிங் நடந்த இடத்துல இருந்து நிழலில் ஒதுங்கிறதுக்கு ஒரு செடியோ மரமோ கூட கிடையாது. இதனால நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். வெயில் தாங்க முடியாதால நாங்கள் அமலா பாலுடைய கேரவனுக்கு போய் உக்காந்துக்கிட்டோம். ஆனால் நாங்கள் போய் உக்காந்த உடனேயே நடிகை amala paul அவங்களோட மேனேஜரை கூப்பிட்டு எங்களை வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் என்னோட ஒர்க் பண்ணுறவங்களும் அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். இவ்வளவு கடுமையான வெயிலில் எங்கே போகிறது, எங்கே நிற்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் நடிகை அமலா பாலும் மேனேஜரும் நாங்கள் இறங்குற வரைக்கும் விடவே இல்லை. அந்த வேனை விட்டு இறக்கி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் எனக்கு நிறையவே நடந்துச்சு. பாலிவுட்டுடைய பிரபல நடிகையான தபு மாதிரி பெரிய நடிகைகள் கூட நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு நடிகை தபு வேன் புக் பண்ணி கொடுத்து நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு ஹேமா சொல்லியிருக்காங்க. நடிகை amala paul மேலே மேக்கப் ஆர்டிஸ்ட் சராமரியான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறது கோலிவுட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க amala paul மேலே மட்டும் கிடையாது, கேட்ரினா கைஃப், ஜான்வி கபூர் உள்ளிட்ட பல நடிகைகள் மேலேயும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க.